வந்து இருக்காது நம்பர் காலம் தாழ்த்தி ஒரு விவாதத்தை தாழ்த்த வந்து அதுக்கு வந்து சொல்றதுல எனக்கு விருப்பம் பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கிறத விட முதல்ல படத்துக்கு பாட்டு தேவைப்படுது

யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கான நீதி கண்டிப்பா கிடைக்கும் ஒருத்தர் உரிமையை அவர் வந்து நிலைநாட்டுவதற்கு போராடுறது உரிமை இல்லை இது சரியா தப்பாங்கறது நாளைக்கு நீதிதான் சொல்லணும் நான் என்னன்னா ஒரு கம்போசரா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் அவங்க வந்து பணம் வாங்கி கொண்டுதான் அந்த வேலையை பாக்குறாங்க அப்படிங்கிறது ப்ரொடியூசருக்கு தான் சொந்தமா இருக்கும் ஆனா இங்க வந்து தனி மனிதர்கள் வந்து உரிமையா கொண்டாடுறது வந்து ஏன்னா எல்லாருமே காசு வாங்கிக்கிட்டு அந்த வேலையை பார்க்கல அப்ப அது ப்ரொடியூசருக்கு தானே சொந்தம் அப்படிங்கிற கொஸ்டினையும் இல்லை ஏற்கனவே வந்து ஐபிஆர்எஸ்னு ஒரு ரைட்ஸ் நிறுவனம் ஒன்று இருக்குது உலகளவில் வந்து இசையை எப்படி பயன்படுத்துகிறாங்க அது யார் யாருக்கு போய்ட்டு அந்த உரிமை வரணும்னு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்குது அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து ராஜா சார் வந்து அந்த உரிமையை கோர்றாரு அதில் உள்ள நியாயம் அல்லது அதில் உள்ள விவாதங்களை விவாதித்து தான் முடிவெடுக்கிறது சொல்லியிருக்காது நீங்கள் சொல்கிற நியாயமானதான் ஏன்னா பணத்தை போடுறது வந்து தயாரிப்பாளர் தான் ஆனாலும் இங்க ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க ஏற்கனவே ஒரு பாடல் மீண்டும் மீண்டும் ஒழிக்கப்படும் பொழுது அது யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும் ஓன் கிரியேட்டர்ஸ் யார் அப்படின்ட்டு அந்த பைலாவிலே இருக்குது அந்த புரோட்டோக்கால் இருக்கிறதுனால வேண்டி அதையோடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து அவங்க கேஸ் போடுறாங்க அது இன்னும் ஒரு தீர்வுக்கு வரலை வரும்போதும் அதை பற்றி சொல்ல முடியுன்னா ஒரு வழக்கோ ஒரு விவாதமோ நீதிமன்றத்தில் இருக்கும்போது அதை பற்றியான தீர்வுகளை தனி மனிதர் நாம வந்து முடிவு பண்ணுவது தவறாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் வந்து ரஜினி சார் வந்து ஒரு படம் பண்ணிருக்காங்க சரிங்களா கூலி அதுல வந்து ஒரு சாங் வந்து அவரே வாய்ஸ் வரும் பாடுவார் சரிங்களா அதுக்கே வந்து காப்பிரைட் போட்டிருக்காரு அவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டுக்கே இவ்வளவு இந்த பிரச்சனைனா சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் இப்ப உங்களை மாதிரி ஆளுங்க சாரி உங்க மாதிரி இல்ல உங்களை மாதிரி முன்னெடுத்து வர ஆளுங்க எல்லாம் எவ்வளவு பிரச்சனை போகுது ஏன்னா வந்து இளையராஜா மட்டும் தான் இந்த கேள்வி காப்பிரைட் கேட்டிருக்காரு மத்த எந்த ஒரு இசையமைப்பாளரும் கேட்கல அது இன்னைக்கு வந்து ஒரு எழுத்தாளரா ஒரு ஆக்டரா உங்களோட பதில் என்ன கண்டிப்பாக என்னுடைய என்னுடைய உரிமையை நான் பறிப்பகும் போது நான் குரல் கொடுப்பேன் ஆனால் அதை அதை எடுத்துட்டு போய் நீதிமன்றம் வரைக்கும் போராடுறதுக்கான உள்ளவர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க வாய்ப்பு வரணும்னு சொல்லி காத்திருக்கிறவங்க எங்களை மாதிரி ஆட்கள் அமைதியாக இருக்காங்க அவ்வளோதானே தவிர ஒவ்வொரு அவங்கவுங்களுடைய உரிமை வந்து நிச்சயமாக எல்லா இடத்துலையும் அது யாருக்காக இருந்தாலும் சரி அது இப்போ தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது பாடலாசிரியராக இருக்கட்டும் இப்போ இசையமைப்பாளர் இருக்கட்டும் அவங்களுக்கான உரிமைக்காக போராடுறாங்க அதில் எவ்வளோ நியாயம் இருக்குங்கிறது நீதிமன்றத்தில் விவாதத்தில் இருக்கும்போது நம்ம அதை பற்றி சொல்கிறது வந்து முறையாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் இல்லை அப்படிலாம் கிடையாதுங்க தப்பு செய்யறது இல்லை பெரியவங்க கிடையாங்களா யாரும் தப்பு செஞ்சாலும் தப்பு தான் தப்பு தெரியல தப்புன்னு அவர் கேட்குறாரு கொடுங்கன்னு கேட்குறாரு அவ்வளவு தான் அது தப்பா சரியாங்கிறத நீதிமன்றம் சொல்ல போகுது நீங்க பெரியாளா இருக்கிறாரு அவரை கேள்வி கேட்க கூடாதுங்கிறதோ அல்ல கேள்வி கேட்கிறாருங்கிறதே தப்பா இருக்கேன் யாரா இருந்தாலும் என்ன கூட இல்ல நான் ஒரே ஒரு ஒரு நிறுவனத்தை தான் அவர் கேட்கிறாரு பாடல்களை இந்த நிறுவனம் உபயோகப்படுத்துது என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே ஒரு அனுமதி கேட்கலாமே ஏன்னா இப்ப ஒரே ஒண்ணுங்க உங்க வீட்டுக்கு நான் வரது முன்னாடி உங்க முகவரி கேட்கறேன்னா இல்லையா உங்கள்கிட்ட ஒரு அனுமதி தானே உங்க உள்ளூர்ல வரேன் சொல்லாம நைட்டு வந்து கதவு திருநாள் ஏங்க என்கிட்ட கேட்டு வரமாட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்பீங்க இல்லையா அவ்வளவுதான் இங்க பிரச்சனையே என் பாட்டை நீங்க உபயோகப்படுத்துறீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமேன்னு கேட்கிறாரு அது எந்த அளவுக்கு எதை அடிப்படையில் வச்சு கேட்குறாருன்னு அவர் தொடுத்த வழக்களையும் கொடுத்த அறிக்கையிலையும் அல்லது அவர் போட்ட கேஸை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும் வெளியில இருந்துக்கிட்டு ஒரு நதிக்கரையில் உட்காந்துட்டு நதிக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்ம கணக்கு போடவே முடியாது அது போடுறதும் தப்பு நம்ம எது சொறீங்க இல்லை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அந்த கட்சி பாருங்க முதல்ல இது காலம் தாழ்த்தி போன இது இது காலம் தாழ்த்தி போன ஒரு வழக்கு சரிங்களா இது ஏற்கனவே கடந்த நாற்பது வருஷமா பேசி சாரி இருபது வருஷமா பேசிட்டு இருக்காங்க நீய நானா நான் பெருசா நீ பெருசானு பேசிட்டு இது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கணும் எங்க இந்த காழ்ப்புணர்வு தொடங்குச்சு நமக்கு தெரியாது வேடிக்கை பார்க்குற மனிதர்களா இருக்கும்

முழு என்னை ஒரு ஒரு பக்கத்து முயற்சி நண்பரே என்னை ஒரு பக்கத்து ஆளாக பார்ப்பதற்கு முயற்சிப்பதே முதல் குற்றம் சரியா அதை எப்போதும் செய்யாதிங்க நடுநிலைமையாளர்கள் என்பது ஒரு தராசுக்கு இரண்டு தட்டு இருக்கு அந்த இரண்டு தட்டையும் காலியா வச்சுட்டு சரியா இருக்கானு பார்த்ததுக்கு அப்புறம் எடைய போடுங்க எதில் வந்து எடைக்கல் வைக்கலாம் எதில் பொருளை வைக்கலாம்னு நாம் நோக்கமே இவர் இவருக்கு பேசுவார் இவர் இவருக்கு பேசுவார் முதல்ல இந்த மனப்பான்மையிலிருந்து ஒருத்தட்ட கேள்வி கேட்குறதே நிறுத்திக்கணும் அதுதான் நல்லது

அதுபடி இப்போ எல்லாத்துக்குமே ரைட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு அதை மீறி சம்பந்தம் இல்லாமல் இன்னும் ஒரு வியாபாரத்துக்கு இப்போ இளையராஜா சார் பாட்டை வந்து ஒரு வியாபார நோக்கமாக தான் நீங்கள் எடுத்து பயன்படுத்துறீங்கும் போது எல்லாரும் சும்மா அந்த அந்த படத்தில் அந்த காட்சியில்

இல்ல ஆராளமாங்க என்னை பொறுத்த வரைக்கும் பாடலாசிரியை மட்டும் இல்லங்க இங்க இருக்கிற அத்தனை பிரிவுகளிலும் அவரவர்கள் உரிமை அவரவருக்கு பெருசு அது வந்து புரிமைக்காக போராடுறாங்க அதுல எவ்வளவு தூரம் நியாயம் இருக்கும் போதுங்கிறத நீதிமன்றமும் காலம் தான் தீர்மானிக்கணுமே தவிர நம்ம இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிங்காக இன்னைக்கு ஒரு தலைப்புக்காக நம்ம அதை பண்றது வந்து தவறா தோணுது இருக்கு இன்னைக்கு அவங்க இளையராஜாவுடைய தம்பின்ற இதுல வந்து கங்கை முருகன் வார்த்தை மீறி அவங்க எல்லாரும் ஒன்னாதான் இருந்தாங்க நட்பு ஆனா நாங்க அப்படி நம்ம சாகணும் நீ வந்து எங்களால் தான் வளர்ந்த அப்படின்ற வார்த்தைகள் விடும் போது சினிமாவில் இருக்கக்கூடிய பாடலாசிரியர்கள் அனைவருமே அமைதியாக இருந்தீங்க என்ன காரணம் வைரமுத்து மேலே இருக்கக்கூடிய போகுமா அப்படிலாம் கிடையாதுங்க முதல்ல இவ்வளோ காலம் கழிச்சு இவர் பேச வேண்டிய அவசியமும் இல்லை முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் இவர் இப்ப எழுதும் பொழுது ஏதாவது அவருக்கு பிரச்சனை வந்தா பேசலாம் இப்ப சொன்ன இல்ல இல்ல ஒரே ஒரு விஷயம் அதுதான் நான் மறுபடியும் நான் சொல்றேன் இப்ப இது நீண்ட காலமா போறது தொடங்குனது எனக்கு தெரியாது ராஜா சார் சாருக்கும் கங்கையமரன் சாருக்கும் வைரமுத்துக்கும் என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா சரியா பிரிஞ்ச காரணத்தை சினிமாவில் யாராவது சொல்ல முடியுமா நான் கேட்கறது ஒரே கேள்விதான் இவர்கள் மூணு பேருக்கும் பிரிஞ்ச காரணமா அங்க நடந்ததுக்கான நிகழ்வுகள் தொடக்கம் யாருக்காவது தெரியுமா முடியும் இப்படிதான் முடியுங்கிறத நம்ம அனுமானமா சொல்ல முடியுமா தொடக்கமும் தெரியாது முடிவும் தெரியாது ஏன் இடையே நம்ம ஒரு விவாத பொருளை ஆக்கணுங்கறது சம்பந்தப்பட்டவர்கள் எனக்கு தெரிஞ்சு இதை காலம் தாழ்த்தி அவர் பேசியிருக்கவும் கூடாது அப்படி பேசியதற்கு இவர் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தைகளை விட்டுருக்கவும் கூடாது அததான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஏன்னா இருவருக்கும் எனக்கு மதிப்பு உண்டிய பொதுமே